நோய் என்பது என்ன என்றே கண்டுபிடிக்கப்பட்டது. ஜெரால்டு ஹென்றி ஆர்தர் என்ற ஒரு அறிஞர் தான் முதலில் இது வந்து ஒரு வைரஸ், ஒரு கிருமியினால் வருகிறது, என்ன கிருமி அப்படிங்கிறதை அப்போதுதான் கண்டுபிடிக்கப்படுகிறது. மைக்ரோ பாக்டீரியம் லெப்ராசி அப்படிங்கிற ஒரு கிருமி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறார். அப்போ இதற்கு எப்போது மருந்து கண்டுபிடித்தார்கள் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தான் மருந்து கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்போ அதுவரை இந்த மொலாக்கை தீவிலே இருந்த அந்த நிகழ்வுகள் தான் உலகமெங்குமே தொழுநோயினால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் எத்தகைய நிலைக்கு அவர் உள்ளாகியிருந்தார் என்பதற்கு இது வந்து ஒரு வரலாற்று சான்றாக இருக்கிறது. இப்போ இயேசுவுடைய காலத்திலே தொழுநோய் என்பது எத்தகைய நிலை, இப்போ இயேசுவுடைய காலத்தில் மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்குமே கூட ஒரு தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தகைய ஒரு நிலைக்கு உட்பட்டிருந்தார்கள் என்பதற்கு இன்றைய முதல் வாசகம் நமக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. ஒருத்தருக்கு தொழுநோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவர் என்ன கிழிந்த சட்டை அணிந்து கொள்ள வேண்டும், தலை வாரக்கூடாது, தன்னுடைய மேலுதட்டை மறைத்து கொண்டு தீட்டு தீட்டு என்று கத்த வேண்டும். இல்லை அப்படின்னா அவங்க எச்சு கூட மற்றவங்க மேலே பற்றக்கூடாது. அப்போ தீட்டு தீட்டு நான் வருகிறேன், அவரை பார்த்தாலே தீட்டு என்று மற்றவர்கள் ஒதுங்கி கொள்ளக்கூடிய நிலையில் நான் தீட்டு நான் தீட்டு என்று ஒருவர் சத்தமிட்டு கத்திக்கொண்டே வர வேண்டும் தொழுநோய் பிடிச்சவங்க. எனவே அவர்கள் ஊருக்கு வெளியே அவர்களுக்கென்று ஒரு பாளையம் இருக்கும், அங்கதான் அவங்க தங்கியிருக்க வேண்டும். ஆக இவர்கள் வெறுமனே நோயினால் மட்டும் பாதிக்கப்பட்டவர்கள் அல்ல. தொழுநோய் வந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து அவர்களுக்கு விடுதலை கிடையாது. ஏதாவது ஒரு சில தோல் வியாதிகளையும் அவங்க தொழுநோயினாங்க, அது வந்து குணமடைய வாய்ப்புண்டு. ஆனால் தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் அது வந்து அந்த அவங்க சதையெல்லாம் அரித்து எலும்பெல்லாம் அரித்து, இல்லை அவங்க வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களை. ஆனால் இப்போது ஏறக்குறைய தொழுநோய் என்பது அதற்குரிய தகுந்த அந்த தடுப்பூசிகள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டதால் ஏறக்குறைய இன்றைய நாளில் அது இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. அப்போ இந்த நிலையில் ஒரு மனிதன் இயேசுவிடம் வருகிறார். அவர் வந்து தூரத்தில் நின்று கொண்டு இயேசுவால் என்னை குணப்படுத்த முடியும் என்று அவன் நம்புகிறான். ஆனால் அவர் விரும்புகிறாரா இல்லையா அப்படிங்கிறதான் அவனுடைய கேள்வி. இப்போ அவன் வந்து இயேசுவிடம் சொல்லுகின்றார், ஆண்டவரே நீர் விரும்பினால் என்னை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இப்போ ஆண்டவர் வந்து நான் விரும்புகிறேன் நீ குணமாக அப்படின்னு சொல்லி அங்கிருந்தே குணப்படுத்திட்டு போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார், அருகிலே வருகிறார், அவனது தலையிலே தன்னுடைய கரத்தை வைத்து அவனை தொடுகின்றார். ஏனெனில் இந்த சமூகம் அவனை தீட்டு என்று ஒதுக்கி வைத்திருந்தது. அப்போ அவன் தீட்டல்ல என்பதை ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்துகிறார். அவனை தொடுகின்றார், அவனை குணப்படுத்துகின்றார். நான் விரும்புகிறேன் நீ குணமாகு என்று சொல்லி அவனுடைய நோயிலிருந்து மட்டுமல்ல, தீட்டு என்று ஒதுக்கப்பட்ட அவனுடைய ஓரங்கட்டப்பட்ட அந்த நிலையும் உடைக்கிறார். பண்புக்குரியவர்களை, இன்றைக்கு வந்து இந்த வாசகங்கள், முதல் வாசகம் நற்செய்தி வாசகம் ஏறக்குறைய நமக்கு இந்த தொழுநோயை பற்றி குறிப்பிடுகிறது. இப்போ இந்த தொழுநோயினுடைய தாக்கம் என்பது உலகத்தில் எப்படி இருந்தது என்பதையும் நாம் வந்து பார்க்கிறோம். அதன் மில்ல மீது இருந்த பயம் இல்லையா, தன்னுடைய அந்த தொழுநோய் வந்து அது வந்தால் அவ்வளோதான் செத்து போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. ஏன் இன்றைக்கு எய்ட்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து குடும்பத்திலே கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எப்படி வேணாலும் வந்திருக்கலாம். ஆனால் எய்ட்ஸ் நோய் வந்துருச்சுன்னா அது நமக்கும் வந்துவிடும் என்ற பயம். ஏன்னா இன்னும் அதுக்கு மருந்து கண்டுபிடிக்க இல்லை. அப்போ எந்த ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இவ்வளவு இந்த மருத்துவ வசதி உள்ள இந்த காலத்துல கூட நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னா, தொழுநோய் மீது இருக்கின்ற அந்த பயம் என்பது தன்னுடைய தந்தைக்கு வந்தாலும் சரி, மனைவிக்கு வந்தாலும் சரி, தன்னுடைய பிள்ளைக்கு வந்தாலும் சரி, அவ்வளவுதான், அவங்கள கொண்டு போய் இவங்களே விட்டு விடுவார்கள். இனி நான் வந்து தொடப்படக்கூட இல்லையா, உன்னை தொட்டாலே நான் தீட்டு, தன்னுடைய பிள்ளையை பெற்றோர் தொட்டால் தீட்டு. அப்போ அந்த நிலைக்கு அவங்க வந்து தள்ளப்படுவதை நாம் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு இந்த வாசகம் நமக்கு என்ன செய்தியை கொடுக்கிறது? நேற்றைய தினத்தில் வந்து ஒரு நியூஸ் வந்து செய்தியில் போட்டாங்க. ஒரு ஊரில் வந்து கொட்டாங்குச்சியில் வந்து டீ கொடுத்தாங்க இல்லை. அந்த டீ குடிக்க போன கடையில் ஒரு சில மக்களுக்கு இல்லையா, அவங்கள வந்து கொட்டாங்குச்சியில் வந்து, கொட்டாங்குச்சின்னா தெரியும் இல்லையா, சிரட்டை தேங்காய் உடைச்சி அந்த தேங்காய் எடுத்து வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் அவங்களுக்குன்னு வச்சுருந்து அதில் டீ கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது. அப்போது இன்றைக்கு இல்லையா, ஆண்டவர் பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் தாண்டிட்டோம். ஆனால் இப்பவும் கூட இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வுகளை பார்க்கக்கூடிய ஒரு நிலை, அதாவது மனிதனை மனிதனை ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலை இல்லையா. இது வந்து ஒரு சாம்பிள் இல்லையா. ஜாதியின் பெயரால் அங்கே வந்து பிரித்து வைக்கிறாங்க. ஏன் நம்மெல்லாம் ஜாதி பார்க்கறது இல்லையா அப்படின்னா, ஜாதி பார்க்காதவங்க நம்ம யாருமே இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை, சாமியார் ஊருக்கு வரதுக்கு முன்னாடி இவர் எந்த ஜாதின்னு ஊர் புறான்னு தெரிஞ்சிடும் இல்லையா, ஆமாவா இல்லையா? அப்போது இன்றைக்கு வந்து ஜாதி என்பது எல்லா நிலை, அது நம்ம கிறிஸ்தவத்தில் இருப்பது என்பது உண்மையிலேயே வந்து அது வந்து நமக்கு வந்து நாம் அவமானப்பட வேண்டிய ஒன்று. சில நேரம் பூசகரத்தில் வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து பின்னாடி ஜாதியும் சேர்ந்து வரும். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்தியாவிலேயே ஜாதி பெயரை பின்னாடி சேர்க்காமல் எழுதக்கூடிய ஒரே மாநிலம் இல்லையா. பிரிவினை இந்த வெளிப்படுத்தக்கூடிய இந்த ஜாதி அடையாளத்தை நம்ம பேரை பின்னாடி போடக்கூடாது. நீங்கள் கேரளாவில் போனீங்கன்னா போடுவாங்க நாயர் அப்படின்னு பின்னாடி போடுவாங்க இல்லையா. அது மாதிரி நீங்கள் ஆந்திரா போனீங்கன்னா ரெட்டி அப்படின்னு பின்னாடி போடுவாங்க இல்லையா. அப்போ நீங்கள் எங்கே போனாலும் சரி அவங்க பேர் வந்து இல்லையா, மோடி அப்படின்னா கூட அது ஜாதி பேர் அப்படிங்கிறாங்க இல்லையா. நம்ம பிரதமர் பேர் என்னன்னு கேட்டால் என்ன பேர்? நம்ம தேசிய நம்முடைய தலைவர் இல்லையா, நம்ம நாட்டினுடைய பிரதமருடைய பேர் என்ன? ஆ?
எனக்கு கேட்கல. நரேந்திர மோடின்னு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, மோடி அப்படின்னு தான் தெரியும் இல்லையா? அப்போ அது ஜாதி பேர் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நரேந்திரன் அப்படிங்கிறதா ஒரு பேர் அப்படிங்கிறாங்க. அப்போ இன்றைக்கு வந்து நம்ம நாட்டில் மட்டும், தமிழ்நாட்டில் மட்டும்தான் பின்னாடி நம்ம வந்து இப்படி நம்ம எழுதுறது இல்லை. ஆனால் நம்ம கிறிஸ்தவங்களாகி நம்மளே அதை எழுதுனோம்னா உண்மையிலே வந்து வெட்கப்படக்கூடிய ஒன்று. அதனால புஸ்தகத்தை கொடுக்கும்போது தயவு செய்து இல்லையா, நீங்கள் எழுதும்போது பேருக்கு பின்னாடி நாடார் கோனார் எதுவுமே நீங்கள் எழுத வேண்டாம் இல்லையா, அப்படி கொடுங்க. அன்புக்குரியவர்களே, இது நம்முடைய அந்த பிளவு மனப்பான்மை. ஏன் வந்து இதை எழுதுனா என்ன, ஜாதி பார்த்தா என்ன அப்படின்னு இன்னைக்கு யார் தான் பார்க்கல அப்படின்னா, ஆண்டவர் இதை எப்படி பார்க்கிறார்? இன்னைக்கு வந்து ஆண்டவர் எதை ஏற்றுக்கொள்கிறார், எதை மனிதர்களிடம் விரும்புகிறார், அவருடைய விருப்பம் என்ன இல்லையா? அப்ப இன்றைக்கு மனிதர்களாக்கி நம்முடைய விருப்பம் என்ன, நம்முடைய விருப்பத்திற்கு மாறாக இருப்பதையெல்லாம் தீட்டு என்று நாம் வைக்கிறோம் இல்லையா? அந்த காலத்திலிருந்து இல்லையா, பெண்கள் இயேசுடைய காலத்துல பெண்கள் தீட்டு அப்படின்னாங்க. இப்பவும் வரைக்கும் அது நம்ம மக்கள் மத்தியில் இருக்குது. குறிப்பிட்ட நாட்களில் கோயிலுக்கு வரக்கூடாது இல்லையா, சிறுபத்தை தொடக்கூடாது, சப்பரத்தை தொடக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு இன்றைக்கும் வந்து அப்போ அறிவியல் இவ்வளவு வளர்ந்தும் இன்னும் நாம் வந்து மூட நம்பிக்கையில் இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்பதன் அடையாளமாக இது இருக்கிறது. அப்போ நாம இதை மாதிரி ஒன்று ஒன்றா வச்சிருக்கிறோம். இவங்க அந்த ஜாதி எனவே தீட்டு, அல்லது இவங்க இந்த சமயம் நமக்கு ஒத்து வராது, அல்லது இவர்கள் வந்து ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் நமக்கு ஒத்து வராது, அல்லது இவங்க பெரிய பணக்காரங்க நம்ம அவங்க கூட சேரக்கூடாது. நீங்க எந்த விதத்தில் பிளவு பார்த்தாலும் அது ஆண்டவருக்கு அருவருப்பை தரக்கூடிய ஒன்று என்பதுதான் விவிலியம் நமக்கு தருகின்ற செய்தி. ஏனெனில் ஆண்டவர் நமக்கு வந்து என்ன சொல்லுகிறார்? இயேசுவினுடைய கடைசி ஜெபம், ஆனால் நிறைவேறாத ஒரே ஜெபம். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். அந்த ஜெபம் என்ன அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இயேசு கிறிஸ்து அவருடைய கனவு, அவருடைய கடைசி ஜெபம், ஆனால் இன்று வரைக்கும் நிறைவேறாத ஜெபம் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? என்னது? இயேசுநாதர் ஜெபிச்சு கிடைக்கலையா? ஏன்னா அதை நிறைவேற்ற வேண்டியது நாம இல்லையா? யோவான் நற்செய்தி பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது இறைவார்த்தை இல்லையா? தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல இவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக இல்லையா? அது என்னைக்கு நடக்கிறது இல்லையா? சமாதானம் சொல்லும்போது கூட நம்ம பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டோம் இல்லையா? சப்பி தவறி இது ஆண்களில் வந்து அந்த பிரச்சனை இருக்காது, ஏன்னா முக்காடு கிடையாது. பின்னாடி பார்த்த உடனே யார் உட்காந்துருக்கான்னு தெரியும், தள்ளி உட்காந்துருவோம். ஆனால் பெண்களுக்கு வந்து முக்காடு போட்டிருக்கனால பல நேரம் யார் பக்கத்தில் உட்கார்றோன்னு தெரியாமல் உட்காந்துருவோம். உட்காந்துட்டு அந்த பூசை முடிகிற வரைக்கும் அந்த பக்கம் திரும்பவே மாட்டோம். அப்படி தானே? பூசையில் சமாதானம் சொல்லும்போது கூட அப்படி பேசாமல் அப்படி ஜமானம் சொல்லிட்டு பேசாமல் இருந்துக்குவோம். அல்லது நம்ம கண்களை மூட மாட்டோம், ஒரு ரவுண்டு அப்படி அடிச்சுட்டு நின்றுக்குவோம். அப்போ நம்ம வந்து ஆண்டவருடைய கனவு என்னது? அவரும் தந்தையும் எப்படி ஒன்றா இருக்கிறாங்களோ அதே மாதிரி நாம் ஒன்றா இருக்கணும் இல்லையா? தந்தை ஆண்டவருக்கும் இல்லையா விண்ணக தந்தைக்கும் இயேசுவுக்கும் விண்ணக தந்தைக்கும் இடையே எத்தகைய ஒரு உறவு! நீர் வேறு நான் வேறு அல்ல. என்னுடைய வார்த்தை உம்முடைய வார்த்தை, என்னுடைய எண்ணம் உம்முடைய எண்ணம், என்னுடைய விருப்பம் உம்முடைய விருப்பம் இல்லை. அப்போ வாழ்வது நான் அல்ல என்ற அந்த ஒரு நிலை, நீர்தான் என்னுள் வாழ்கிறீர், என்னுடைய போதனை உம்முடைய போதனை என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்போ அத்தகைய ஒரு உறவு நிலை நாம் வந்து அந்த உறவு நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அப்ப அந்த உறவுக்கு இல்லையா விரோதமாக இருப்பது பிரிவு, பிளவு அல்லது வேறுபாடு. எந்த விதத்தில் நாம் வேறுபாடு பாராட்டினாலும் நாம வந்து அந்த ஆண்டவருடைய விருப்பத்துக்கு எதிராக இருக்கிறோம் என்று நினைக்க வந்து நமக்கு திரு திருச்சபை அதை தெளிவுபடுத்துகிறது. இப்ப அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வந்து ஒரு நான்கு காரியங்கள் ஆண்டவர் வந்து சொல்லுகிறார் அவருக்கு அருவருப்பு தரக்கூடியவை இல்லை. அப்ப வந்து மனிதர்கள் பல காரியங்களை பார்க்குறாங்க. இது எனக்கு பிடிக்கல, இது தீட்டு அது தீட்டு, இது வேண்டாம் அது வேண்டாம்னு ஒதுக்குறது போல கடவுள் நாலு காரியங்களை அருவருக்கிறார். நீதிமொழிகள் புத்தகம் நமக்கு அதை தெளிவுபடுத்துகிறது. நீதிமொழிகள் புத்தகத்தில் பதினாறாவது அதிகாரத்து பதினைந்தாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது இறைவார்த்தை. அப்ப அந்த இறைவார்த்தையில் வந்து நீதிமொழிகள் ஆசிரியர் இவ்வாறு சொல்லுகின்றார்: தீய எண்ணங்கள், ஒரு மனிதனுடைய தீய எண்ணங்கள் கடவுளுக்கு அருவருப்பை தருகிறது என்று அவர் கூறுகின்றார். இயேசுவும் நம்ம வந்து மார்க் நற்செய்தி ஏழாவது அதிகாரம் இருபது முதல் உள்ள அந்த இறைவார்த்தையில பார்த்தோம்னா, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலிருந்து வருகின்ற தீய எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை தீட்டுப்படுத்துகின்றது என்று சொல்லுகின்றார். அப்போ மனிதருடைய உள்ளத்திலே அவர்கள் வைத்திருக்கின்ற தீய எண்ணங்கள், தீய எண்ணங்கள்னா இச்சையான எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள், பகைமை எண்ணங்கள் இல்லையா, பழிவாங்கக்கூடிய மனநிலை, நான் பெரியவர் என்ற மனநிலை, ஆணவத்தோடு இருக்கிறது, அகந்தையோடு இருப்பது, இந்த எதிர்மறை எண்ணங்கள் அத்தனையுமே ஆண்டவருக்கு அருவருப்பை தருகிறது. ஒருவர் இந்த எண்ணத்தை கொண்டிருப்பவராக இருந்தால் இல்லையா, அவர் ஆண்டவர் பார்வையில் அருவருக்கத்தக்க மனிதராக இருக்கிறார் என்பது அங்கே நீதிமொழிகள் ஆசிரியர் சொல்லுகின்ற முதல் காரியம். இரண்டாவது, நீங்கள் பதினாறாவது அதிகாரத்துல ஐந்தாவது இறைவார்த்தை, இருமாப்பு கொண்டவர் இல்லையா, எல்லா தீய எண்ணங்களுமே வந்து ஆண்டவருக்கு எதிரானவை. அதுல ஸ்பெஷலா வந்து அவர் சொல்லுகின்றார் இருமாப்பு. இருமாப்புனா என்னது? இருமாப்புனா அகந்தை, ஆணவம் அப்படி சொல்லலாம் இல்லையா? நான் அப்படிங்கிற அந்த ஒரு இருமாப்போடு இருப்பாங்க இல்லையா? நான் எவ்வளோ பெரிய ஆளு இல்லையா, நான் வந்து அவங்கெல்லாம் பொடி பையன் இல்லையா, அவங்களுக்கு என்ன தெரியும், அதெல்லாம் இன்னைக்கு முளைச்சவங்க, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி ஒருவர் அகந்தையோடு இருக்கிறார் என்றால், அப்போ நம்ம வந்து சொல்லலாம், இது எனக்கெல்லாம் இல்லை, நாங்கள் எங்ககிட்டலாம் அகந்தை இல்லை அப்படின்னு நம்ம வந்து ஈஸியாக சொல்லிடுவோம் இல்லையா? நாங்கள் என்ன பெரிய ஆளாக அகந்தையோடு இருக்கிறதுக்கு, நாங்கள்லாம் எளிய மக்கள் தானே, எங்ககிட்ட என்ன அகந்தை இருக்குது? இப்போ ஒருவர் உங்களை குறை சொன்னார் என்று கேள்விப்பட்ட உடனே உங்களுக்கு கோபம் வருகுதுன்னா உங்களுக்கு அகந்தை இருக்குதுன்னு அர்த்தம் இல்லையா? நான் என்ற எண்ணம். இப்போ அன்பியத்தில் வந்து பேசுகிறாங்க, பேசும்போது வராதவங்களை பற்றி அங்கே வந்து பேசுகிறாங்க, குறைச்சி பேசுகிறாங்க, இந்த நியூஸ் அவங்களுக்கு போகுது. சரி, உண்மையை தானே பேசுனாங்கன்னு விட்டுருவோமா?
போய் அங்கே என்ன எப்படி என்னை பற்றி நீங்கள் அங்கே பேசலாம் அப்படின்னு சண்டை நடக்குமா இல்லையா? அப்போ அது ஏன் போய் சண்டை போடணும்? நடந்தது தானே சொன்னாங்க இல்லையா? அப்போ நான் என்ற என்னுடைய அந்த பிம்பத்தை உடைக்கக்கூடியது. அப்ப நாம கட்டி வச்சிருக்கோம், நான் எவ்வளவு பெரிய ஆளு இல்லையா அப்படிங்கிறது. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் எனக்கு நான் பெரியவர் என்று நம்ம வந்து நம்மை உயர்வாக்க ம- பிறர் மதிக்க வேண்டும் என்று நம்புகிறோம், விரும்புகிறோம். நம்மளை திட்டிட்டா நமக்கு ஏத்துக்க முடியறது இல்லை, நம்மளை பத்தி ஒண்ணு குறை சொல்லிட்டா நம்மளால ஏத்துக்க முடியறது இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது எப்போ நான் அப்படின்னு நம்ம வந்து அந்த அகந்தையில ஒரு ஊசி குத்தி அந்த காற்றை இறக்குவது போல இருக்கிறது. அது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மூன்றாவதாக நீதிமொழிகள் புத்தகத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் ஐந்தாவது இறைவார்த்தை, பதினைந்தாவது இறைவார்த்தை, அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆண்டவர் சொல்லுகின்றார், நேர்மையானவற்றை நேர்மையற்றது என்று சொல்லுபவர், நேர்மையற்றவற்றை நேர்மை என சொல்லுகின்றவர்கள். அதாவது மாத்தி பேசுறவங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம். அது நான் செஞ்சா தப்பு கிடையாது, அவங்க செஞ்சா அது பெரிய தப்பு. இன்னொன்னு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு வந்து நமக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த மனநிலையை ஆண்டவர் அருவருக்கிறார் என்று அங்கே பேசுறார். நீதி என்பது எல்லாருக்கும் ஒன்று, இது தவறு என்றால் அது யார் செய்தாலும் தவறு என்ற மனநிலை தான் ஆண்டவருக்கு உகந்தது என்பதை வெளிப்படுத்துகிறார். கடைசியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இருபதாவது அதிகாரம் நீதிமொழிகள் புத்தகத்தில் இருபது இருபத்தி மூன்றாவது இறைவார்த்தையில் அங்கே வந்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நம்முடைய நேர்மையற்ற செயல்கள், அதாவது கள்ளத்தராசு போட்டு ஏமாற்றி விற்கக்கூடியவர்கள், அதை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதை நேர்மையற்ற முறையில் செயல்படுகின்றவர்களை ஆண்டவர் அருவருக்கிறார் என்று சொல்லுகின்றார். பண்புக்குரியவர்களை, இன்றைக்கு வந்து பாலர் சபை திருநாளை கொண்டாடுகிறோம். இப்போ இன்னைக்கு நியாயமா பார்த்தா குழந்தைகளுக்கு தான் நம்ம பிரசங்கம் வச்சிருக்கணும். ஆனா நம்ம வந்து குழந்தைகளுக்கு நம்ம சொல்லும்போது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்மளை கவனிக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து நீங்க இப்போ பிரசங்கம் என்ன வச்சாலும் சரி ஒன்று ரெண்டு பேர் கவனிப்பாங்க. கவனித்த பிறகு தான் முடிஞ்ச பிறகு என்ன சொன்னேன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் ஸ்கூலில் வந்து சொல்லிக் கொடுக்கும்போதே வாய்ப்பாடு சொல்கிறாங்க அப்படின்னா ஒரே வார்த்தையை பத்து தடவை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லுவாங்க. பேபி கிளாஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது ரெண்டாவது படிக்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுக்கணும்னா பத்து தடவை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லுவாங்க. அப்போ நம்ம சொல்கிறது குழந்தைகளுக்கு நிச்சயமாக உள்ளத்தில் ஏறாது. ஆனால் அவர்கள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். எப்படி என்றால் நம்மை பார்த்து கற்றுக்கொள்ளுகின்றார்கள். அப்போ இன்றைக்கு அவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் பெற்றோர்கள், பெரியவர்கள், ஆசிரியர்கள். அப்ப நமக்கு கீழ் இருப்பவர்களுக்கு நாம் எத்தகைய உணர்வை கொடுக்கிறோம்? அப்ப நான் பிளவு பார்ப்பவராக ஜாதியின் அடிப்படையிலோ இனத்தின் அடிப்படையிலோ பாலின் அடிப்படையிலோ நான் பிளவு பார்க்கிறேன் என்றால், வேறுபாடு பார்க்கிறேன் என்றால் நான் அருவருக்கத்தக்கவன். அவ்வாறு இருக்கும்போது நான் மட்டும் தவறு செய்வதில்லை, நம்மை பார்த்திருப்ப பார்க்கக்கூடியவர்களுக்கும் நமக்கு கீழ் இருப்பவர்களுக்கும் நாம் அதை கற்றுக் கொடுக்கிறோம். அப்போ ஆண்டவர் வந்து சொல்றார், நம்ம தப்பு செஞ்சா கூட ஆண்டவர் மன்னிச்சிருவார். இன்னொருத்தருக்கு இடைஞ்சலா இருக்கிறோம்னா என்ன செய்வார் அப்படின்னா, எந்திர கல்லை கழுத்துல கட்டி கடல்ல தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு வந்து நம்மோடு வாழ்கின்ற நம்முடைய பிள்ளைகள் குழந்தைகளுக்கு நாம் எத்தகைய முன்மாதிரியை காட்டுகின்றோம். ஒரு தந்தை, ஒரு நண்பர் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அவங்க லீவ் போட்டு போகணும். அப்போ அவங்க அப்பாட்ட சொல்லிட்டாங்க, இன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி. உடனே அவர் வந்து சொல்லிட்டு போயாச்சு, டூர் போகிறதுக்கு போயாச்சு. நான் வந்த பிறகு அடுத்த நாள் அவங்க தந்தை சொல்லுகிறார், நீ வாட்டில் இப்படி சொல்லிட்டு போயிட்டப்பா, யாராவது பார்த்தாங்கன்னா நான் பொய் சொல்கிறேன்னு தெரிஞ்சால் என்ன இருக்கும், எந்த சூழ்நிலை ஆனாலும் நீ பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி, இது வந்து நல்லது இல்லைப்பா, தப்புன்னா நான் தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்லிக்கோ அப்படின்னு சொன்னது. இப்போ அந்த சகோதரர் சொல்லும்போது எப்போ சொல்லும்போதே கண்கலங்குறார் இல்லையா? அப்போ அவங்க தந்தை அன்றைக்கு நேர்மையாக இருக்க கற்றுக் கொடுத்த அந்த ஒரு வார்த்தை நிச்சயமா அது அவருடைய வாழ்க்கையில ஆழமா பதிஞ்சிருக்கும். அப்ப அது அவரை நம்பிக்கைக்குரிய மனிதராக, அவரை வந்து நம்ம தந்தை இப்படி இருந்தார், அவர் இப்படி இருந்தார், நானும் இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தரும். ஒரு பெற்ற ஒரு தந்தை வந்து டெய்லி ஸ்கூலுக்கு போகும்போது வேலைக்கு போறதுக்கு முன்னாடி ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே கிளம்பி போயிடுவார். அப்போ அந்த பையனுக்கு வந்து நம்ம ஏன் இவ்வளோ சீக்கிரம் போகிற, அங்கே போகிறதுக்கு பத்து நிமிஷத்தில் போயிடலாமே, இவர் ஏன் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி போகிறார் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவர் வந்து ஒரு நாள் வந்து என்ன செய்கிறான், லீவு நாள் அப்படிங்கிறனால அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் பின்னாடியே போகிறான். அப்போ அவங்க அப்பா என்ன செய்கிறாரு, நேராக கோயிலுக்கு வர்றாரு. கோயிலில் முழங்கால் போட்டு அரை மணி நேரம் அவர் ஜெபமாலை ஜெபித்து விட்டு அவர் போகிறார். அப்போ இவன் பின்னாடி உட்காந்து முழங்கால் போட்டு அவனும் பார்த்து கொண்டே இருக்கிறான். அப்போ என்னுடைய தந்தை ஒவ்வொரு நாளும் வருகிறார் என்றால் இங்கே வந்து அவர் முழங்கால் படியிட்டு போகிறார். பண்புக்குரியவர்களே, என்னுடைய தந்தை வாயிலிருந்து ஒரு நாள் கூட தீய வார்த்தை வந்ததில்லை என்று சொல்லுகின்ற பிள்ளைகள் தீய வார்த்தையை பேச மாட்டாங்க. என்னுடைய தாய் என்னை தவறான வார்த்தைகளை திட்டியதில்லை அப்படின்னு சொன்னா அவங்க திட்ட மாட்டாங்க. என்னுடைய பெற்றோர்கள் ஒரு நாளும் தங்களுக்குள் சண்டை போட்டதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்ற உள்ள குழந்தைகள் அவங்களும் அத்தகைய மனநிலையில் வளர்வார்கள். அப்ப நீங்கள் இந்த குழந்தைகளை எப்படி அழைக்கிறீர்களோ, சுகிசிவம் அப்படிங்கிற ஒரு அறிஞர் சொல்லுகிறார், நீ குழந்தைகளை கூப்பிடும்போது வாங்க போங்கன்னு தான் பேசணும், வா போன்லாம் பேசாதீங்க அப்படிங்கிறார். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்கள், நீங்க மதிப்பு கொடுத்தா அந்த குழந்தைகள் உங்களுக்கு மதிப்பு கொடுப்பார்கள் என்று அவர் கூறுகின்றார். இன்னைக்கு குழந்தைகளுடைய உளவியல், அப்ப அவங்க என்னையும் மதிக்க வேண்டும் என்று சின்ன பிள்ளைங்களும் அவங்க விரும்புறாங்க. அப்ப நம்ம அவர்களை மதிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலில் இருக்கிறோம். அப்ப இன்றைக்கு காலகட்டத்தில் நமக்கு வந்து ஆண்டவர் விடுக்கின்ற அழைப்பு, எவ்வாறு இரண்டாவது வாசகத்தில் பவுல் சொல்லுகிறார் இல்லையா, நான் கிறிஸ்துவை பின்பற்றி வாழ்கிறேன், நீங்கள் என்னை போல வாழுங்கள் என்று சொல்வது போல கிறிஸ்துவின் வார்த்தைகளை நாங்கள் வாழ்வாக்குகிறோம். குழந்தைகளை நீ என்னை பார்த்து என்னை போல வாழ வேண்டும், என்னை போல கோயிலுக்கு வர வேண்டும், என்னை போல ஞாயிறு திருப்பலியில் பங்கேற்க வேண்டும், என்னை போல அன்பிய கூட்டத்துக்கு வர வேண்டும், என்னை போல உண்மையை பேச வேண்டும், என்னை போல நீ பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்க, வாழ்ந்து காட்டி கற்றுக் கொடுக்க நாம் அழைக்கப்படுகிறோம். எனவே அத்தகைய இறைவனின் அழைப்பை நிறைவேற்ற வர வேண்டி திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார்.